அஸ்லி, அப்சானா, எங்க இருக்கீங்க?
அம்மா.
இங்கதாம்மா இருக்கோம், வாசல்ல உட்காந்துருக்கோம்.
பாட்டி வீட்டுக்கு வந்துட்டீங்களா? நான்
ஆமாம்மா.
ஆமாம்மா.
அருக்காணி ஆண்டி வீட்டுல போய் தேடிட்டு வர்றேன். நீங்க எல்லாம் இங்க இருக்கீங்களா?
ஆமாம்மா,
ஆமாம்மா,
பாட்டி
பாட்டி வீடு அழகா இருந்துச்சா, அதனால நாங்க இங்கேயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்மா.
அப்படியே வந்து உட்காந்தோம்.
அப்படியா? லட்டுமா ஒரே அழுக, அக்கா அக்காண்டு.
ஏன் லட்டு?
அதான் நான் உங்கள்ட்ட தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ம், லட்டு செல்லக்குட்டி அழுதீங்களா?
நீங்க மூணு பேர் விளையாண்டுட்டு இருக்கீங்களே. பாப்பா பேசாதடா, சிரிக்கும்.
லட்டு லட்டு நீ அழுதியா?
அம்மா
எதுக்கு லட்டு அழுத?
அக்கா
அம்மா வேணுமா? அம்மாட்ட தானே நீ இருக்கிற.
தேடி தேடி அழுதியா?
லட்டுமா, நீ அக்கா கூட விளையாடுறியா?
அக்கா தேடி தேடி அழுதியா? எனக்கு அக்கிட்ட வரியா? வா.
லட்டு லட்டு பாப்பா, சரி நம்ம எனக்குள்ள உட்காந்து போய் பேசி விளையாடுவோம். வாங்க வந்து உட்காருங்க.
அஸ்லி, அப்சானா, நீங்க மூணு பேரும் லட்டுமாவை சூதானமா பாத்துக்கிறீங்களா?
என்னம்மா?
அம்மா வீட்டுல வேலை நிறைய இருக்கு.
ஆ பா ம் பாத்துக்கிறோம்மா.
துணியெல்லாம் ஊற வச்சிருக்கேன், துணி துவைக்கணும், பாப்பாவுக்கு பாலை காய வைக்கணும், சமையல் பண்ணணும்.
ம் சரிம்மா சரிம்மா.
அதனால அம்மா போய் வேலை பார்த்துட்டு வரேன்டா. இந்த லட்டுமாவை கொஞ்ச நேரம் பாத்துக்கோங்க.
ம் மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போய் எல்லா வேலையும் பண்ணுங்கம்மா.
ஆமாம்மா, நீங்க போங்கம்மா. இங்க நாங்க உட்காரக்கு அழகழகா திண்ணை இருக்குமா. இங்க பாரு, படிக்கட்டுலாம் போட்டு வச்சிருக்காங்க. நாங்க உட்காரக்கு ரொம்ப ஈஸியா அழகா இருக்கு.
ஆமா அஞ்சலி, அப்சானா, பாட்டி வீடு தான் பழைய காலத்துல இப்படிதான் இருக்கும் வீடெல்லாமும்.
ஆ சரிங்க.
திண்ணை இருக்கும் உட்கார்றதுக்கு திண்ணை, பாட்டி கதை சொல்றதுக்கு வெளியில அந்த படிக்கட்டு எல்லாமே அழகா இருக்கா?
ஆமாம்மா, சூப்பரா இருக்கு.
இதான் கிராமத்தோட வீடுன்றது. சரி சரி, பேசுறதா இருந்தா நேரமாயிக்கிட்டே இருக்கு. நான் போய் வீட்டுல வேலை பார்க்கணும். நீங்க லட்டுமா கொஞ்ச நேரம் வைங்க, சரியா?
பாப்பா எங்கிட்ட கொடு. ம் சரிங்கம்மா.
ஏ லட்டு லட்டு வா, அக்காட்ட வந்து உட்காரு.
லட்டுக்குட்டி வாடா.
லட்டு வாடா லட்டுமா.
அக்காட்ட போடா, அக்காட்ட போடா. ஏய் சமத்தா உக்காந்துக்கிருச்சு லட்டுமா. அஸ்லிட்ட அக்காட்ட சேட்டை செய்யாம இருக்கணும் என்ன லட்டுமா? சரி, சூதானமா இருக்கணும், மேலெல்லாம் ஏறக்கூடாது லட்டுமா. அமைதி அக்கா கூட விளையாடணும், சரியா? சரிடா, அம்மா போயிட்டு வரேன்.
நமக்கு ரொம்ப போர் அடிக்குது. குட்டி பாப்பா வேற இங்க இருக்குல்ல, நம்ம ஏதாச்சும் கேம் விளையாடுவோமா?
என்னங்க விளையாடலாம்
என்னங்க
ஆ,
அஞ்சலி?
மேடி?
அந்த குட்டி பாப்பா இருக்குல்ல, நம்ம நடுவில் உட்கார வச்சு சீனி பாப்பா சீனி விளையாடுவோமா?
ஓ, ஜீனி பாப்பாவா? ஆ விளையாடலாண்டி.
ஓகேடி, விளையாடலாம்.
லட்டு வாடி விளையாடலாம்.
லட்டுமா, சீனி பாப்பா விளையாட வர்றியா?
ம்.
சரி லட்டு, வா லட்டு.
வர்றியாடா? சரி விளையாடலாமா? சரி மெதுவா இறங்கி வாங்க. ஐயோ, வாய்ஸ்.
ஏய் பாப்பா லட்டு விளையாட வர்றியா நீ? சீனி பாப்பா சீனி
சரி.
வரீங்களா? ஓகே ஓகே, சரி வாங்க, எல்லாம் ஜாலியாக விளையாடுவோம். சரி நம்ம எல்லாம் விளையாடுவோம். ரெடியா? பாப்பா நடுவில் உட்காரட்டும்.
லட்டுமா, உனக்கு சீனி பாப்பா பாட்டு தெரியுமா?
தெரியுமா பாப்பா உனக்கு?
தெரியும்.
எங்க பாடு.
சரி சரி, பாப்பா நடுவில் உட்காந்து விளையாடுவோம். சீனி பாப்பா சீனி செய்யக்குள்ள கவக்க எந்திரி பாப்பா எந்திரி கண்ணீர்
அஞ்சிரி பாப்பா அஞ்சிரி கண்ணீரோட காப்பில குடி அயலுக்கு பக்கம் தில்லுக்கு பக்கம் சுத்தி சுத்தி பாரு, உனக்கு பிடிச்சது யாரு?
சுத்தி சுத்தி பாரு, உனக்கு பிடிச்சது யாரு?
அப்புசனா அக்கா.
அர்ச்சனா உனக்கு பிடிக்கும்.
அப்ப அக்கா பிடிக்காத லட்டு?
ஐயா லட்டு லட்டு சரி, லட்டு சூப்பரா விளையாடுது. சரி நம்ம லட்டு அடுத்து நம்ம என்ன விளையாடலாம்?
அத்தி பண்ண
ம் அஸ்வினி அக்கா நீயும் வாக்கா சொல்லு.
கண்ணி வாங்க. வரேன்டா லட்டு குட்டி. அக்கா எனக்கு புட்டா வேணும்க்கா. முட்டாயி நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம்.
அடம் பிடிக்க கூடாது லட்டுமா, அப்புறமா வாங்கலாம்.
நம்ம அம்மா அம்மா வேற வேலை செய்றாங்க. அம்மா பாவமா பாவம் இல்லையா? பாவம் தானே. அக்காவுக்கு அப்புறம் வாங்கி தரேன்.
அழுவ கூடாது லட்டுமா, லட்டுமா அழுவ கூடாது, பாப்பாலாம் அழுவ கூடாது.
சரி சரி சரி, அழுகாத, வாங்கி தரேன். அப்புறமா போலாம் கடைக்கு. உனக்கு என்னென்னு வேணுமோ அக்கா எனக்கு வாங்கி தரேன். லட்டு குட்டிக்கு
எனக்கு எனக்கு ஒரு பேன வேணும். தேமே இருக்கும்.
டைரி மில்க் வேணுமா? அப்புறம் லேஸு சிப்ஸ் எல்லாம் வேணுமா? வாங்கி தரேன்.
இந்த பிள்ளை நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது பாப்பா.
அப்பவே வரேன் வரேன்.
நம்ம கண்ணாமூச்சி ரேறி விளையாடுவோமா? பாப்பா வாடு ஓரமா உக்காரட்டும்.
நீ அழுவு.
ஐயோ இந்த பிள்ளை வேற அழுகுது. சீ எரிச்சலா இருக்கு. ஆண்டி நீங்க வேற பாப்பா விட்டுட்டு போயிட்டீங்க, பாப்பா அழுதுகிட்டே இருக்கு. சரி சரி பாப்பா அழுகாத பாப்பா. சரி சரி நம்ம கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவோம்.
சரி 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 சரி.
சரியா அழுகாதடா தங்க பிள்ளை.
நான் இங்க இருக்கேன்டி.
ஏ சரி வா வா நம்ம போய் ஒளிஞ்சுக்கறலாம் சரியா?
ஏய் நான் எனக்கு பிடிச்ச பிளேஸ்ல போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பிளேஸ்ல போய் ஒளிங்கடி.
ம் சரிடி.
இந்த குட்டி பாப்பா அழுகுங்களையும் நம்ம போய் விளாண்டுக்கலாம் ஒரு ஆட்டை.
ம் சரி சரி,
ஏய் நான் அந்த தூணுக்கு பின்னாடி போய் ஒளிய போறேன்டி.
நானும் இந்த தூணுக்கு பின்னாடி ஓடிய போறேன்டி.
ஏய் நானும் தாண்டி.
ஏய் நம்ம ரெண்டு பேரும் நல்ல இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டோம்டி. அசலியால கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஒளிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாடி, நானும் சேஃபா ஒளிஞ்சுக்கிட்டேன்டி.
ம்
என்னைய யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அஸ்லி இப்ப திரும்ப அவ தான் அவுட் ஆவா.
சரி சரி ஆ வரட்டும்.
உங்களோட ரெண்டு பேரும் ட்ரெஸ் தெரியுது. என்ன ஆளையே காணோம், எங்க ஒளிஞ்சிருக்காங்க?
அண்ணா
சரி போய் பாப்போம். என்ன மஞ்சள் கலர் ட்ரெஸ் தெரியுது?
ஏன் அஸ்லி நம்மள கண்டுபிடிக்க போறாடி.
ஏய் நல்லா ஒளிஞ்சுக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் தெரியுது.
அப்சரா ஃபர்ஸ்ட் ஒன் நைஸ்.
ஐயோ என்னையத்தான் அவன் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்பா.
போச்சா போச்சா, நான் தான் சொன்னேன்ல.
அடுத்த பிளேஸ் போவோம். அஞ்சலி ரெண்டு ஐஸ்.
அச்சச்சோ, என்னையும் கண்டுபிடிச்சிட்டா.
ஏன்னா என்னால கண்டு பிடிக்க முடியும் சொன்னீங்களா? இப்ப நான் பிடிச்சிட்டல என்னவா மோன் நினைச்சீங்களே ஃபர்ஸ்ட்.
சரி சரி, என்னதான் இருந்தாலும் நான் செகண்ட் தானே, அப்சனா தானே அவுட்டு.
முட்டை வேணும். அண்ணா முட்டை வேணும். அண்ணா முட்டை வேணுமா?
அண்ணா முட்டை வேணுமா? அம்மா முட்டை முட்டை வேணுமா? முட்டை வேணுமா? முட்டை வேணும்.
இந்த பிள்ளை வேற அழுதுகிட்டே இருக்கு, எரிச்சலா இருக்கு.
ஆமாடி, அழுதுகிட்டே
கொஞ்ச நேரம்
ஆமா,
பாடான்னு படுத்துது.
கூட விளையாட விட மாட்டேங்குது இந்த பிள்ளை.
நம்மளை விளையாடவே விட மாட்டேங்குதுடி.
அங்க பாரு, கீழே படுத்து அழுகுறா பாரு.
ஆ வாரு. சரி விடு, அந்த பிள்ளை கீழே தானே இருக்கு, நம்ம வாட்டுக்கு விளையாடுவோம், நம்ம போலாம் வாங்க.
அவ இன்னும் கொஞ்ச நேரம் கத்துட்டு வாங்க, நம்ம போய் விளையாடலாம்.
அம்மா, உங்க அம்மா போயிடுச்சு. அம்மா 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 மேல போலாம். அம்மா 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 அண்ணா அங்க மாட்டீங்க. இங்க நிக்கம்மா. அம்மா அம்மா அம்மா
ஒரு வழியா விளையாண்டு முடிச்சாச்சு, உட்காந்தாச்சு.
ஆமா, நம்ம ரெஸ்ட் எடுப்போம், டயர்டா இருக்கு.
டயர்டா இருக்கு. ஏ அஸ்லி, ஒன்னும் லட்டு
ஏ ஏ
ஐயோ
மாமா காணுமே.
பாப்பா லட்டு லட்டு குட்டி.
பாப்பா அழுகுற சவுண்டு கேக்குது. ஐயோ பாப்பா அழுகுற சவுண்டு கேக்குது.
ஏ என்ன பாப்பா லட்டு குட்டி அழுகிற மாதிரி சொல்லிக்கிறது.
பாப்பா பாப்பா நீ எங்க இருக்க?
லட்டு லட்டு லட்டு.
ஐயோ ஆமாடி, அது லட்டு சவுண்டு தான். எங்க இருக்குன்னு பாருங்க வேமா.
ஏ அப்சரா, நீ போய் மேல இருக்கான்னு போய் பாரு, பயமா இருக்கு.
ஐயோ அந்த பிள்ளை மேலதான் இருக்கு.
அங்க அங்க கேக்கா.
லட்டு எதுக்கு அழுது?
ஐயோ பாப்பா மேலே இருக்கு. ஐயோ பாப்பா யாரா காப்பாத்துங்க. ஐயோ யாரா காப்பாத்துங்க.
ஐயோ, ஐயோ, அந்த சொருக்குள்ள அந்த அங்கிள் வேற போயிட்டாங்களே.
ஐயோ பாப்பா வேற மேல இருக்கு, யாரா காப்பாத்துங்க.
அஸ்லி, அஞ்சலி, பாப்பா வேற மேல போய் மாட்டிக்கிட்டா. இப்ப அம்மாட்ட எப்படி போய் சொல்றது? அம்மா வந்து நம்மளத்தான் வைய போறாங்க.
ஆமாடி.
பாப்பா அழுகாத பாப்பா, நாங்க எப்படியாவது உன்னை தூக்கிடுவோம்.
ஆமாடி. ஐயோ போல அம்மாவை போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
ஏன்னா கூட்டு வந்தா எனக்கு பயமா இருக்குமே.
ஐயோ அக்கா நீ இப்படியேவா விடுறது?
அஞ்சலி, அஞ்சலி, நீ போய் கூட்டு வா அஞ்சலி ஆண்டிய.
ம் சரி, நான் போய் கூட்டிட்டு வர்றேன்.
சரி ப்ளீஸ்.
சரி அஞ்சலி.
ஆண்டி
வா அஞ்சலி. என்ன அஞ்சலி,
ஆண்டி உங்கள்ட்ட ஒன்று சொல்லணும் ஆண்டி.
என்ன சொல்லணும்?
ஆண்டி நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருந்தோம்மா. ஆ பாப்பா வந்துட்டு
ஆமா,
தூக்கிட்டாங்க.
மாடியில் நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கும் போது பாப்பா மாடியில் போய் தானா மாட்டிக்கிருச்சு.
என்ன சொல்ற அஞ்சலி? பாப்பா மாட்டி மாடியில மாட்டிக்கிச்சா? என்ன பேசிட்டு இருக்க?
ஆமா ஆண்டி, எங்களுக்கே பயமா இருக்கு. வாங்க யாரா காப்பாத்து வாங்க, எப்படி ஏறணும்னு எங்களுக்கு தெரியல.
அச்சோ, என் பிள்ளைக்கு என்னாச்சு? உங்களை நான் பார்த்து விளையாடுறதுதானே சொன்னேன், நீங்க என்ன பண்ணீங்க இப்படி? என் பிள்ளைக்கு என்னாச்சு?
நாங்க எதுவுமே பண்ணல ஆண்டி, எல்லாருமே விளாண்டுக்கிட்டு இருந்தோம். பாப்பா முட்டாய் கேட்டு அழுதுச்சா, நாங்க வாங்க போனோம். அதுக்குள்ள பாப்பா வந்து மாடியில போய் மாட்டிக்கிருச்சு. ஆனா படியே இல்லை, எப்படி ஏறுச்சுன்னே தெரியல.
என்ன அஞ்சலி சொல்ற? நான் தான் பாப்பா அழுதுச்சுன்னா என்னை வந்து கூப்பிடுங்கன்னு சொன்னேன்ல. நீங்களா ஏதாவது பண்ணி பாப்பாரு.
ஐயோ வாங்க ஆண்டி, எங்களுக்கு பயமா இருக்கு, வாங்க.
பாப்பா மேல மாட்டிருக்குன்னு சொல்றவா, முத போய் பாப்போமா. ஐயோ என் பிள்ளை சவுண்டு கேக்குது, அழுகுற சவுண்டு கேக்குது. பாப்பா லட்டுமா ஏன்டா இப்படி பண்ண? மேலே ஏறி உட்காந்துருக்க இப்படி எப்படா ஏறின நீ? அம்மா உன்னை நான் விளையாடத்தானே சொன்னேன்.
ஆமா ஆண்டி, பாவம் ஆண்டி, எங்களுக்கே கவலையா இருக்கு ஆண்டி.
லட்டுமா கீழே இறங்கி வாமா. எப்படிம்மா நீ இறங்கி வர போற? ஐயோ அம்மாவுக்கு தூக்க முடியாதே. யாராச்சும் இங்க வாங்களே, என் லட்டுமாவை தூக்கி கொடுங்களே. லட்டுமா விழுந்துடாதடா, எட்டி பார்க்காதடா. யாராச்சும் வாங்களே, என் பிள்ளைய எப்படியா காப்பாத்துங்களே.
அம்மா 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 அம்மா
லட்டுமா என் தங்கமே அம்மாட்ட வந்துருடா. அண்ணே என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாத்துங்க நீ.
ஏப்பா என்னாச்சுப்பா? ஏப்பா என்னாச்சு?
அண்ணே இந்த பிள்ளைகள்ட்ட பிள்ளைய விளையாடுங்கன்னு பார்த்துக்க சொல்லிட்டு போனேனே. அந்த பிள்ளைய பார்க்காம பிள்ளைய விட்டுருச்சுங்க. பிள்ளை மேலே ஏறி உட்காந்துருக்குனே. லட்டுமா எப்படியாச்சும் காப்பாத்துங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
அம்மா
ஐயோ ஏப்பா, ஆமாப்பா, என்ன புள்ள அவ்வளோ உயரத்தில் படுத்திருக்கு?
என் பிள்ளை மேலே ஏறி இருக்கு, என்னாச்சுன்னு தெரியல, மயக்கம் போட்டுச்சு என்னன்னு தெரியலையே.
ஏப்பா புள்ள அவ்வளோ தூரத்துக்கு எப்படிப்பா போச்சு? என்னப்பா பிள்ளைகளை கவனம் சரியாக பார்த்துக்கிற மாட்டீங்களா?
ஆமாண்ணே ஏன் தப்பு தானா?
அம்மா அம்மா அம்மா
இந்த பிள்ளைகளை நம்பி விட்டுட்டு போனது தப்பு தான்.
இவ்வளோ உயரத்துலலாம் ஏற முடியாதும்மா. யாராவது இருந்தால் போய் கூப்பிட்டு வாங்க.
யாரும் நான் போய் கூப்பிடுறது எனக்கு யாரும் தெரியாதே. லட்டுமா விழுந்துடாதம்மா நீ.
தெரியுமா?
அவ ரொம்ப தைரியமா தான் இருக்கா, எனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. லட்டுமா தெரியாம பண்ணிட்டேன் நானு.
அம்மா தெரியாம பண்ணிட்டேன்.
இப்ப சொல்லுங்க, நீங்க அப்பதே வந்து என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் லட்டுமாவை எப்படியாவது தூக்கி இருப்பேல.
ஆமா சாரி ஆண்டி.
இதுங்கொண்டு சவுண்டு கேட்குது.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க
யாருன்னு தெரியல.
காப்பாத்துங்க
யார் சிக்கல்ல மாத்திருக்கான்னு தெரியலையே.
லட்டுமா லட்டுமா
காப்பாத்துங்க காப்பாத்துங்க
காப்பாத்துங்க காப்பாத்துங்க
விழுந்துடாத.
காப்பாத்துங்க என்னோட தங்கச்சி காப்பாத்துங்க
காப்பாத்துங்க
யாரோ அழுகுறாங்க, நம்ம போய் பார்ப்போம்.
காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க
யாரா வந்து ஹெல்ப் பண்ணுங்களே.
Please help help.
காப்பாத்துங்க.
லட்டுமா லட்டுமா விழுந்துடாத லட்டுமா.
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
ஈ ஸ்பைடர்மேன் வந்துட்டார்ல. ஈ அஞ்சலி அக்ஸான் அங்க பாருங்க, நம்ம பாப்பாவை காப்பாத்த ஸ்பைடர்மேன் வந்துட்டாரு.
Spiderman, help Spiderman.
என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க.
என்னோட பாப்பா மேல போய் விழுந்துருக்கா.
பாப்பா மேலே விழுந்துட்டாங்களா? ஓ ஆமா,
ஆமா ஸ்பைடர்மேன்.
இதோ நான் போய் காப்பாத்துறேன்.
ஈ பாப்பா சிரிக்குதுடா.
ஸ்பைடர்மேன் ஐ ஜாலி ஜாலி.
குழந்தை, உன்னை நான் காப்பாத்துறதுக்கு வந்துட்டேன். நீ எப்படி இவ்வளவு தூரத்துக்கு வந்த?
மேல எண்ணி
மேலே ஏறுனியோ? இவ்வளவு தூரத்துல ஏறுனா விழுந்துட மாட்டீங்களா? ஓ சரி, வாங்க. உங்களை அங்கிள் வந்து உங்களை வந்து கீழே கூட்டிட்டு போயிடுறேன். வாங்க போலாம்.
ஓகே.
டிஸ்கோ டிஷ்.
ஈ ஸ்பைடர் ஸ்பைடர் அங்கிள் நம்ம பாப்பாவை காப்பாத்திட்டாரு அஞ்சலி, இங்க பாரு.
இது யார் குழந்தை?
இது என்னோட லட்டுமா தான், இங்க கொடுங்க.
இந்தங்க குழந்தை, இவ்வளோ கேர்லெஸ்ஸாவா நீங்க பாத்துக்கிருவீங்க?
ஏன் தப்பு தான் ஸ்பைடர்மேன். ரொம்ப நன்றி ஸ்பைடர்மேன், நீ வந்து என் பாப்பாவை காப்பாத்துனதுக்கு.
ஓகே, உங்க நன்றிலாம் இருக்கட்டும். எல்லா நேரத்துலையும் நான் வந்து காப்பாற்ற முடியாது. உங்களோட குழந்தைய நீங்களே கவனமா பார்த்துக்குங்க.
இனிமேல் நான் கவனமா பாத்துக்கிறேன். இதே மாதிரி எங்க நடந்தாலும் நீங்க காப்பாத்திருங்க.
ஓகே மேடம், இந்த ஸ்பைடர்மேன் இருக்கும்போது நீங்களாம் பயப்படாதீங்க. யாருக்கு என்ன ஆபத்து வந்தாலும் நான் தான் காப்பாற்றுவேன்.
ஓகே ஸ்பைடர்மேன்.
இந்தாங்க உங்க குழந்தைய பிடிச்சிக்குங்க.
வாடா லட்டுமா, என் தங்கமே செல்லமே.
அதான் முடியாது. முகுடுவா அம்மா.
உன் தங்கமே, உம்மா, உம்மா. என் செல்லமே.
பார்த்துக்குங்க. நான் போயிட்டு வர்றேன். எல்லாரும் எங்களோட வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.